ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நடந்த விஷயம் கொஞ்சம் என்னென்ன நல்லது, என்னென்ன கஷ்டம், என்னென்ன முடியாத விஷயங்கள், நடக்காத விஷயங்கள்ன்றதை நான் சொல்கிறேன். காலையில் வந்து எழுந்து தண்ணி தெளிச்சிட்டு பார்க்குறேன். இவ்வளோ ஒரு கொல்லை பூ அப்படியே கொட்டி கிடக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. பொட்டு செம்பருத்தி அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பொட்டு செம்பருத்தி. செடி நிறைய பூத்துருக்கு. எல்லாம் ஃபுல்லாக பின்னாடி அந்த பக்கமும் இருக்குது. நான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறத உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். இவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னா 100 பூவுக்கு மேலே இருக்கும். இது வந்து கத்திரிக்காய் பாருங்கள், கீழே வச்ச கத்திரிக்காய் நல்லா செடி தழைச்சி எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது. பூ வந்து நான் பறிக்கவே இல்லை. முல்லை பூ எந்த பூவும் பறிக்கலை, வீடியோவும் உங்களுக்கு போடலை. ஒரு வாரம் ஆயிடுச்சு அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு. அதனால் நான் இன்றைக்கி சின்ன சின்ன வீடியோ, எனக்கு டைமு முடியாமல் நான் போட முடியல. எனக்கு உடம்பு சரியில்லை நேற்று, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து சிம்பிளாக ஒரு வீடியோ போட்டேன், சின்னதாக ஒரு வீடியோ, ரோட்டு கடை வீடியோ, அதை பாருங்கள். லாங் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பாருங்கள். நேற்று பூ பறிக்கலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் எவ்வளோ கொல்லை கொல்லையாக பூத்துருக்கு. காலையில் எழுந்து கீழவும் பூத்துருக்கு, மேலேயும் பூத்துருக்கு. வெள்ளிக்கிழமை அதுவும் பூ யாருக்கும் கிடைக்காது, அந்த அளவுக்கு நம்ம காசு கொடுத்து தான் வாங்கினோம். ஆனால் எங்கள் வீட்டில் எவ்வளோ பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கத்தில் யாருனா பறிச்சிக்க சொன்னாலும் அவங்க வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, செடியெல்லாம் உடச்சி போட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டேயும் வந்து சொல்லலை. அந்த இப்போ நானே பறிக்கும்போது சும்மா அப்படி களை டச் பண்ணாவே டக்குன்னு உடஞ்சிடுது இந்த களை. அதனால் பார்த்து பறிக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த நல்ல நாள் இன்றைக்கி இந்த பூ இவ்வளோ பூ வேஸ்ட்டாக தான் போச்சே தவிர இதை யாரும் பறித்து வைக்கிற சூழல் கிடையாது. அவ்வளோ பூ இருக்குது. எனக்கோ டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ்க்கு, நானும் கிளம்பணும். இந்த பூ வேஸ்ட்டு, இன்றைக்கி பூ ஃபுல்லாக வேஸ்ட். நேற்று அரும்பு வச்ச பூ வேஸ்ட்டாக தான் போச்சு, எதுவுமே யூஸ் ஆகலை, பறிக்கவும் முடியாமல் விட்டுட்டேன். முடிஞ்சது 2-3 செடி மொத்த பூவும் ஒரு 5 முழம் பூ போயிடுச்சு. இது வந்து 7 டேஸ் ரோஸு பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து ட்ரெயின், அதாவது கனியம்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இது. இங்கே வந்து நாங்கள் வந்து இந்த காளஹஸ்தி போகலான்னு சொல்லிட்டு பஸ்ஸு இதோ ட்ரெயின் இருக்கான்னு கேட்கலான்னு போனோம். அங்கே போனாக்கா அங்கே இங்கே இந்த ஸ்டாப்பிங்கே இல்லை, கண்ணமங்கலம் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கண்ணமங்கல் போயிட்டு என்னத்துக்கு அதுக்கு மேலே போயிட்டு போக முடியாது, 2 டேஸ் எங்களுக்கு லீவு. அதனால் சரி நம்ம வேலூர் அடுத்த காட்பாடி தான் போயிட்டு
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற கஷ்டமும் சொல்லியிருப்பேன், சந்தோஷமும் சொல்லியிருப்பேன்.
அதனால் எல்லா இடத்துக்கும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு இதுதான் கனியம்பாடி ட்ரெயின் பஸ், அதாவது கனியம்பாடினா பஸ் ஸ்டாண்டுக்கும் இதுக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் அந்த ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்.
வீடியோ தவறாமல் பாருங்கள்.
பாருங்கள், ரொம்ப நாளாச்சு நான் இதெல்லாம் வந்து இங்கே வருவேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கட்டு எடுக்கிறதுக்காக வருவேன். இப்போது நல்லா அழகாக நிறைய மாற்றிட்டு இருக்காங்க, எல்லாமே மாற்றிட்டு இருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குது எல்லா இடமும். நான் கேட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வந்தேன். இது எந்த ஒர்க்கும் நடக்கலை. இங்கேருந்து இல்லையாம், காட்பாடி போனால் தான் ட்ரெயினுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியல, கிளம்பலான்னு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
உங்ககிட்ட பாய் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரொம்ப கிளைமேட்டு இந்த இடம்லாம் நல்லா இருந்தது.
இதுவும் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்கள்.
திரும்பவும் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் இதெல்லாம் இருக்கிற இடமே. இது மேலே இருக்குது பாருங்கள், கனியம்பாடி ரயில்வே ஸ்டேஷன். இது எல்லாம் பார்த்து வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப நாள், ஒரு 20 வருஷத்துக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாளாக இருந்து இன்றைக்கி தான் அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறேன் நான். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, நம்மளுக்கு தேடி வந்த வேலை முடியல, அதனால் சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கிளம்புறேன். Bye friends. என்னோடய வண்டி வச்சுட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். 1.5 கிலோமீட்டர் நடந்து வர்றதுனா எவ்வளோ கஷ்டம். இங்கேருந்தே ஒரே வாட்டியாக திருப்பதிக்கு போயிடலாம், கீழ் திருப்பதிக்கு போயிட்டு அங்கேருந்து காளஹஸ்தி போகிறதுக்கு கிட்ட அப்படின்னு பார்த்தேன். அது ஆகலை. என்ன பண்ணுறது, காளஹஸ்தி போகிறதா வேணாவான்னு தெரியல, பார்க்கலாம். Thank you friends.